செரீனாவுக்கும் நடராஜனுக்குமான தொடர்பு. நடராஜனுடைய கரு serina வயிற்றில் வளர்கிறது. இதை வந்து sasikala சந்தேகப்படுது. பாண்டிச்சேரியில் கிராண்ட் செரீனான்னு 150 அறைகளோடு பிரபலமான 5 நட்சத்திர ஓட்டல் natarajan அன்பு காதலிக்கு கட்டி கொடுக்கிறார். serina சட்டப்படியான மனைவி ஆகிறார் நடராஜனுக்கு. sasikala jayalalitha 2 பேருக்குமே இதில் சட்டத்தை மீறுகிறார். serina நீதிமன்றம் கேட்குது, 100 கிலோ கஞ்சாவை ஒரு பெண் விற்பனை செய்கிற அளவுக்கு காவல்துறை எங்கேயா போயிருந்தீங்க? கடைசியில் என்னன்னா எல்லாருடைய கை யாரை காமிக்குது? காரணம், பெசன்ட் நகர் வீட்டில் பல திரைப்பட நடிகர் நடிகைகள்லாம் அவர் சந்திப்பாங்க, திரையுலக தேவைகளுக்காக, அந்தரங்க தேவைகளுக்காக. natarajan, sasikala, திவாகரன், சுதாகரன் இவங்கெல்லாம் சொத்துக்களை வாங்கி jayalalithaவை ஒரு பங்குதாரராக சேர்த்திக்கிறார். நடராஜனை பகைத்து கொண்டால் யாரும் மந்திரியாக இருக்க முடியாது. ஏன்னா
வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்களை நம்மோடு இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
sasikala அப்படின்னாலே அவரோட கணவர் natarajan தான் எல்லாரும் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஸோ அவர் வந்து பல சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. ஸோ அவர் என்னென்ன சர்ச்சையில் சிக்கியிருக்காரு, அது ஒரு டீட்டெயிலாம் சொல்லுங்கள் சார்.
இல்லை, sasikala natarajan jayalalithaவை அரசியலிலிருந்து விலகி கொள்வதாக ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டு, அந்த கடிதம் natarajan வழியாக சபாநாயகருக்கு போய் சேர வேண்டிய கடிதம். அது natarajan வீட்டில் இருக்குது. natarajan வீட்டில் காவல்துறை ஒரு பரிசோதனை செய்கிற பொழுது அந்த தபால் எடுக்கப்படுகிறது. எடுக்கப்பட்டு அது நேரடியாகவே சபாநாயகரிடம் சேர்க்கப்படுகிறது. அப்படி சேர்க்கப்படுகிற போது சபாநாயகர் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சட்டச்சிக்கல் ஏற்படுகிறது. எப்படி சட்டச்சிக்கல் ஏற்படுதுன்னா, natarajan வீட்டில் கைது செய்யப்படுகிற நிலையில் பறிமுதல் செய்யப்படுகிறது அந்த ஆவணம். jayalalitha எழுதி, அதாவது நான் அரசியல் விட்டு ஒதுங்கிக்கிறேன், எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணுறேன், இந்த கடிதம். அரசியலை விட்டு ஒதுங்குவது அறிக்கை விட்டாலே போதும். ஆனால் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வது என்பது சபாநாயகருக்கு முறைப்படி தெரிவிக்கணும். சபாநாயகர் அதை ஏற்றுக்கொண்டால்தான் சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா செய்தால் வேறு தேர்தல் வரும், வேறு யாராவது வேட்பாளர் இருப்பாங்க. அப்போ அது சட்டபூர்வமாக சபாநாயகர் அறிவிக்க வேண்டும். அதாவது அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி விலகலை நீங்கள் சட்டபூர்வமாக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அவருடைய பதவி விலகல் ஏற்றுக்கொள்ளப்படும் சட்டபூர்வமாக. ஆனால் என்ன நடந்ததுன்னா, சபாநாயகரிடம் எப்படி போகுதுன்னு கேட்டிங்கன்னா, natarajan வீட்டிலேருந்து கைப்பற்றப்பட்டு நேரடியாக போகுது. இது எப்படி போயிருக்கணும்னா, கைப்பற்றப்பட்டதாக ஆவணங்கள், அதாவது காவல்துறை ஆவணங்களில் பதிவு செய்யப்படவில்லை. நீங்கள் natarajan வீட்டில் பறிமுதல் செய்யப்படுதுன்னா சட்டவிரோதம் தானே. இந்த கடிதம் யார்கிட்ட போய் சேர்ந்துருக்கணும்? சபாநாயகர்கிட்ட போய் சேர்ந்துருக்கணும். natarajan வீட்டில் ஏன் இருக்குது? அப்போது இது உண்மையாகவே jayalalitha உடையதா, இல்லை jayalalitha ராஜினாமா கடிதத்தை போல் போலியானதா? இப்போ ரெண்டு சந்தேகம் வருது. வரும்போது jayalalitha சொல்றது என்னுடையது அல்ல, என்னுடைய ராஜினாமா கடிதம் நான் கொடுக்கல, natarajan கொடுக்கலன்னு அந்தம்மா. அப்போ அது ஏற்றுக்கொள்ளப்படாமலே போய்விட்டது. உண்மையாகவே ராஜினாமா கடிதம் கொடுத்தது jayalalitha தான். sasikala natarajan மீது வெறுப்பு கொண்டு நான் அரசியலிருந்து விலகிக்கிறேன், எனக்கு உங்கள் டார்ச்சரே வேண்டாம் அப்படின்னு உண்மையாகவே வந்து கொடுத்தது உண்மையாகவே jayalalitha தான். ஆனால் இந்த கடிதத்தை அவசரப்பட்டு காவல்துறை என்ன பண்ணுது, கைப்பற்றிட்டு நேராக போய் சபாநாயகர் கொடுக்குது. சபாநாயகர் கொடுக்கும்போது எங்கேருந்து வந்தது, யார் இதை கொடுத்தா, அதுக்கு எந்த விதமான ஆதாரங்களையும் சமர்ப்பிக்க முடியல. natarajan வீட்டுக்கு எப்படி வந்தது? natarajan வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டதுன்னு அதுக்கு பதிவு செய்திருந்தால் சபாநாயகர் ஏற்றிருப்பார், jayalalithaவுடைய சட்டமன்ற உதவி பதவி ராஜினாமா செய்யப்பட்டிருக்கும். இது நடராஜனை பொறுத்தவரை சர்ச்சை. அதே போல் இன்னொரு சர்ச்சை என்னன்னு கேட்டிங்கன்னா, serina வழக்கு. serina வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, செரீனாவுக்கும் நடராஜனுக்குமான தொடர்பு. நடராஜனுடைய கரு serina வயிற்றில் வளர்கிறது. இதை வந்து sasikala சந்தேகப்படுது. சந்தேகப்பட்டால் நீங்கள் natarajan பெயரில் இருக்கக்கூடிய சட்டபூர்வமான சொத்துக்கள் பூரா செரீனாவுடைய வாரிசுக்கு போயிடும். அப்போ serina சட்டப்படியான மனைவி ஆகிறார் நடராஜனுக்கு. இது sasikala jayalalitha இரண்டு பேருக்குமே இதில் சட்டத்தை மீறுகிறார்கள். serina கைது செய்யப்படுகிறார். எப்படி கைது செய்யப்படுறாருன்னா, 100 கிலோ கஞ்சா வச்சுருந்ததாக. 1 கிலோ 2 கிலோ இல்லை, 100 கிலோ. நீதிமன்றம் கேட்குது, 100 கிலோ கஞ்சாவை ஒரு பெண் விற்பனை செய்கிற அளவுக்கு காவல்துறை எங்கேயா போயிருந்தீங்க? எடுத்தோடனே 100 கிலோ பண்ண முடியாதுல்ல. 1 கிலோ பண்ணி, அரை கிலோ பண்ணி, 2 கிலோ, 5 கிலோ, 10 கிலோ, இவ்வளோ பெரிய வியாபாரம் நீங்கள் சட்டவிரோத வியாபாரம் செய்கிற அளவுக்கு காவல்துறை என்ன பண்ணிட்டுதுன்னு கேட்குது. இந்த பொண்ணை பார்த்தா கஞ்சா வியாபாரம் பண்ணுற மாதிரி தெரியல, ஏதோ இந்த வழக்கு பின்னணியில் பல மர்மங்கள் இருக்குது, என்னன்னு கேட்குது. கடைசியில் என்னன்னா எல்லாருடைய கை யாரை காமிக்குது? நடராஜனை காமிக்குது. sasikala natarajan. எல்லாருக்குமே நீங்கள் கணவன் பேர் முன்னாடி இருக்கும், மனைவி பேர் பின்னாடி இருக்கும். natarajan sasikala தான் இருக்கும். ஆனால் இங்கே தான் sasikala natarajan. இப்போ அந்த அம்மா பேரை கூட எடுத்துருச்சு, என் sasikala இல்லாமல் vk sasikalaவாக மாறிடுச்சு. அப்போது natarajan எதை செய்தாலும் அது வந்து சர்ச்சையாகவே இருக்கும். நடராஜனை பொறுத்தவரை serina வழக்கு கைது செய்யப்பட்டு நீங்கள் பிணையே கிடைக்காம சிறையில் நீண்ட காலம் இருந்து மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தி நீங்கள் சிறைக்குள்ளேயே நீங்கள் அவருடைய கருவை கலைத்து மிகப்பெரிய சட்டத்துக்கு புறம்பாக ஒரு காவல்துறை பெண் அதிகாரி அந்த அம்மாவை சட்டத்துக்கு புறம்பாக பல சித்திரவதைகளை செய்து அந்த அம்மாவுக்கு மன உளைச்சல்ல கரு களைஞ்சு போயிடுச்சு. எல்லாருடைய கையை யாரை நீக்கி? natarajan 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 நீங்கள் மரணம் அடைகிற வரை இந்த natarajan serina வழக்கு நீர்த்து போகவில்லை. நீங்கள் ஹைகோர்ட்டு பெயில் கிடைக்கல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் செரீனாவுக்கு பெயில் வாங்கி கொடுக்குறாரு natarajan. உண்மையாகவே சட்டபூர்வமாக இரண்டாவது மனைவியா serina அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே சட்டபூர்வமான இரண்டாவது மனைவி தான். இதுதான் sasikalaவுக்கு பிடிக்கல. sasikala வழியாக நான் jayalalithaவிடம் சொல்லப்பட்டு அன்னைக்கு முதலமைச்சர் jayalalitha சொல்லப்பட்டு கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு ஏறக்குறைய ஒரு 6-7 மாதம் சிறைப்படுத்தப்படுகிறார். என்ன குற்றம் செஞ்சார்? நடராஜனுக்கு அறிவிக்கப்படாத மனைவியாக இருந்தார். இதுதான் குற்றம்.
நடராஜனுக்கும் செரீனாவுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது சார்?
நடராஜனை பொறுத்தவரை நீங்கள் பல பெண்களோட தொடர்பு எப்படின்னா, நீங்கள் பல சினிமா நடிகர்களோட அவர் கிசு கிசுக்கப்படுவார். நீங்கள் மீனாவை சந்திப்பார். எதற்குன்னு கேட்டால் திரைப்படம் ஒரு சீரியல் எடுக்கணும், அது சம்மந்தமான ஒரு டிஸ்கஷனுக்குவார். இப்படி பல விஷயங்கள் natarajan மேலே பெரிய புகார் வரும். நீங்கள் மனோஜ்குமார் பாரதிராஜா மச்சான நீங்கள் ப்ரொடியூசராகவே ஆக்கி வச்சுருந்தார் தன்னுடைய திரையுலக தேவைகளுக்காக, அந்தரங்க தேவைகளுக்காக அவர் ஒரு ப்ரொடியூசராக ஆக்கி வச்சுருந்தார். அப்போது serina வழக்கு நீங்கள் நீண்டு கொண்டே போகும்போது natarajan மீது இந்த கிசுகிசுக்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். காரணம், பெசன்ட் நகர் வீட்டில் பல திரைப்பட நடிகர் நடிகைகள்லாம் அவர் சந்திப்பாங்க. அப்போ சந்திக்கிற போது உளவுத்துறையுடைய கண்காணிப்பிலே natarajan வைக்கப்பட்டார். நீங்கள் jayalalitha sasikala ரெண்டு பேருமே natarajan மீது ஒரு உளவு கண் வைக்கப்பட்டு அது கண்காணிக்கப்பட்டே இருந்தது. ஆனால் நடராஜனுடைய எல்லா செயல்பாடுகளும் நீங்கள் natarajan sasikala வழியாக போய் அந்த வேலை நடந்து கொண்டு தான் இருந்தது. அந்த செயல் நடந்த natarajan sasikala ரெண்டு பேரும் சந்திச்சு பேசி கொண்டு தான் இருந்தார்கள், jayalalithaவுக்கு தெரியாமல். ஏன் என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அதிகாரம் தன்னை விட்டு போய்விடக்கூடாது, natarajan sasikala விட்டு போய்விடக்கூடாது. ஒரு கட்டத்தில் jayalalitha கைது செய்யும்போது natarajan கைது, sasikala கைது செய்வதற்கு எல்லா ஏற்பாடுகளும் அந்த அம்மா பண்ணுச்சு. திவாகரன் கைது, சுதாகரன் கைது, தினகரன் கைது, எல்லா கரண் பிரதர்ஸ், பாஸ்கரன் கைது, திவாகரன் நீங்கள் சிறைச்சாலை. யார் மேலே உள்ள கோபம்? sasikala மீது உள்ள கோபம். sasikala அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார். பல கோடிக்கணக்கான ரூபாய் திரைமறைவில் பல வர்த்தக முதலீடு செய்யப்பட்டிருக்கு. தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை, தன்னுடைய பெயரை பயன்படுத்தி sasikala அன்கோ பல ஆயிரம் கோடிகளை சேர்த்திருக்கு. இதுதான் sasikala மீது, natarajan மீது உள்ள புகார். இந்த புகார் நீங்கள் jayalalitha சிறைக்கு போவதற்கு அதுவே காரணமாக அமைந்து விட்டது. jayalalitha மீது வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரூபா சம்பளம் வாங்குற jayalalithaவுக்கு எப்படி 67 கோடி ரூபாய் சொத்து வந்தது அளவுக்கு அதிகமாக? அப்போ இதை லஞ்சம் வாங்கியிருக்கணும், அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி வாங்கியிருக்கணும். டான்ஸி நிலம், ஒரு ரூபா சம்பளம் வாங்குற jayalalithaவுக்கு டான்ஸி நிலம் எப்படி வந்தது இத்தனை கோடி? கொடநாடு எஸ்டேட் எப்படி இத்தனை கோடி வந்தது? வைடூரி நகைகள் எப்படி வந்தது? இந்த வீடெல்லாம் இப்போ அவங்க அம்மா காலத்து வீடு இருந்தாலும் 67 கோடி ரூபாய் சொத்து அளவுக்கு அதிகமாக சேர்க்கப்பட்டதனுடைய பின்னணியில் நீங்கள் sasikalaவை இந்த சொத்தில் ஏன் சொத்து பதிகிறாங்கன்னா, natarajan, sasikala, திவாகரன், சுதாகரன் இவங்கெல்லாம் சொத்துக்களை வாங்கி jayalalithaவையும் ஒரு பங்குதாரராக சேர்த்திக்கிறாங்க. ஜெயா பப்ளிகேஷன்ஸ், அந்த ஜெயா பப்ளிகேஷன் வந்து jayalalithaவும் ஒரு பங்குதாரர். jayalalithaவுடைய சொத்து மதிப்பை 66 கோடி ரூபானா 5 பேருடைய சொத்து மதிப்பு இருக்குது. அப்போ 300-400 கோடி ரூபா சொத்து மதிப்பு. இதெல்லாமே சட்டத்துக்கு புறம்பாக கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. இப்படி natarajan சசிகலானால சர்ச்சை இல்லாத விஷயங்களே இல்லை. கடைசி வரைக்கும் natarajan மரணமடைகிற வரை, jayalalitha மரணமடைகிற வரை நடராஜனை சுற்றி சுற்றி நிறைய சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. அவருடைய மரணம் கடைசி சர்ச்சை. நீங்கள் ஒரு தலித் இளைஞன், நீங்கள் அப்போ வந்து அமைச்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா விஜயபாஸ்கர். புதுக்கோட்டையில் ஒரு வாகனத்தால் மோதப்பட்டு அந்த இளைஞன் விபத்து, செயற்கையான விபத்து ஏற்படுத்தப்பட்டு அவனுடைய கல்லீரல் நீங்கள் எங்கே திருச்சியிலேருந்து சென்னைக்கு ஏர் ஆம்புலன்ஸில் கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வரப்பட்டு natarajan படுத்திருந்த குளோபல் மருத்துவமனையில் நடராஜனுக்கு இந்த கல்லீரல் பொருத்தப்படுகிறது. இதே ஒரு சர்ச்சை தான். இந்த விபத்து இயற்கையான விபத்து அல்ல, செயற்கையான விபத்து. ஒரு இளைஞன் கொல்லப்படுகிறார் நடராஜனுக்காக, விஜய் பாஸ்கர் இதை செய்கிறார். இதுதான் நீங்கள் அந்த அந்த நேரத்தில் உள்ள சர்ச்சை. அப்போது ஒரு உயிர் அநியாயமாக பறிக்கப்படுகிறது நடராஜனுக்காக. ஒரு தலித் இளைஞன் அநியாயமாக கொல்லப்படுகிறான். நடராஜனுடைய உயிர் காப்பாற்றப்படுதானா நீங்கள் அந்த கல்லீரல் பொருத்தப்பட்டு சில சில காலத்தில் natarajan இறந்து போகிறார். அப்போ நடராஜனை பொறுத்தவரை எதை செய்தாலும், எப்போ சாதாரண ஏபிஆர்ஓவாக இருந்து எல் கணேசன் திருமணம் பண்ணி வைக்கிறார் சசிகலாவுக்கும் நடராஜனுக்கு. யார் தலைமையில்? கருணாநிதி தலைமையில். ஜெயலலிதாவுக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுத்து ஜெயலலிதாவை கருணாநிதிக்கு எதிராக இவ்வளவு பெரிய அதிகார மையமாக மாற்றிய natarajan sasikala திருமணம் பண்ணி வச்சது யாரு?
கருணாநிதி.
கருணாநிதி. அதாவது இதில் உள்ள பியூட்டி. கருணாநிதியுடைய தயவில் தான் இவர் ஏபிஆர்ஓவாக வேலை கொடுக்கப்படுகிறது. அப்போ ஏபிஆர்ஓ வேலையிலிருந்து தான் இவர் பிஆர்ஓவை வந்து கடலூர் வந்த பிறகு நீங்கள் jayalalitha அரசியலுக்கு வருகிற பொழுது நீங்கள் சந்திரலேகா ஜெயலலிதாவுக்கான அரசியல் ஆலோசகர். அப்போது பிஆர்ஓ கடலூர் பிஆர்ஓ natarajan. கடலூரில் தான் சசிகலாவும் நடராஜனும் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போது கடலூரில் இருந்து தான் இவர்களுடைய வாழ்க்கை ஜெயலலிதாவோடு தொடர்பு ஏற்படுத்துது.
சரி, இப்போ கொல்லப்பட்ட அந்த தலித் இளைஞன் சொன்னீங்க இல்லையா, அவரோட குடும்பத்துக்கு ஏதாவது நஷ்டஈடு ஏதாவது வழங்கப்பட்டதா இவங்க சைட்லேருந்து?
இல்லை இல்லை இல்லை, இது விபத்தே ஒரு செயற்கை விபத்து. ஆனால் அது இயற்கை விபத்தை போல பதிவு செய்யப்பட்டது. அப்புறம் எப்படி நஷ்டீடு கொடுப்பாங்க? இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு தானே.
இல்லை, எப்படியும் உறுப்பு மாற்று பண்ணப்பட்டது இல்லையா? ஸோ அந்த இது சைட்லேருந்து ஏதாவது கொடுத்துருக்கணும் அப்படின்னும் போது.
இல்லை, அது பெரிய அளவில் எந்த உதவி செய்த மாதிரி தெரியல. ஆனால் விஜய் பாஸ்கர் இது வெளியே வராமல் இருப்பதற்கு, ஏன்னா விஜய் பாஸ்கர் அங்கே ஒரு மிகப்பெரிய அதிகார மையம் சக்தி, அதனால் கூப்பிட்டு ஏதாவது ரகசியமாக கொடுத்துருப்பார். நடராஜனுக்கு விஜய் பாஸ்கர் மிக நெருங்கிய பல உதவிகளை செய்து கொண்டிருந்தார். அதனால் நீங்கள் நடராஜனை பகைத்து கொண்டால் யாரும் மந்திரியாக இருக்க முடியாது. ஏன்னா சசிகலாவுடைய கவனத்துக்கு போகப்படும். சசிகலாவுடைய கவனத்துக்கு போச்சுன்னா அவர் மந்திரி, இல்லைன்னா முன்னாள் மந்திரி, இல்லைன்னா எந்திரி. அதனால் ஜெயலலிதாவை பார்த்து பயப்படுறாங்களோ இல்லையோ, சசிகலாவையும் நடராஜனையும் பார்த்து அனைத்து மந்திரிகளும் பயந்தே ஆக வேண்டும். இல்லைன்னா இவர்களுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமிச்சு போகும். இல்லை serina அந்த பொண்ணு வந்து மதுரையில் ஒரு ஒரு கல்லூரி மாணவி ஒரு கல்லூரி விழாவுக்கு natarajan போகிறாரு. போகிற பொழுது தந்தை தாய், அவர் ஒரு இராணுவத்தில் இருக்கார். தாய் முஸ்லீம், தந்தை இந்து, serina. அப்போ ஒரு கல்லூரி விழாவில் பார்க்குறாரு. கல்லூரி விழாவில் பார்க்குற பொழுது ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுது. அந்த தொடர்பு தான் கணவன் மனைவி வரை தொடர்கிறது, வேற ஒன்றும் இல்லை. கல்லூரி விழா, நீங்கள் கல்லூரி விழாவிலிருந்து நீங்கள் பாண்டிச்சேரியில் கிராண்ட் செரீனான்னு ஒரு 5 நட்சத்திர ஓட்டல் கட்டி கொடுக்குற அளவுக்கு அவருடைய நட்பு வளருது. பாண்டிச்சேரி ஆரோவில் ஹோட்டல் கிராண்ட் serina 150 அறைகளோடு 10 ஏக்கராவில் பிரபலமான 5 நட்சத்திர ஓட்டல் natarajan அன்பு காதலிக்கு கட்டி கொடுக்குறார். ஹோட்டல் கிராண்ட் serina. அந்த ஹோட்டலுக்கு நானே போயிருக்கேன். அப்போது தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பு, தமிழ்நாடு மக்களுடைய வரிப்பணம் பல்வேறு சட்டவிரோதமான செயல்களுக்கு இந்த திராவிட இயக்கத்தால், அதிமுக திமுக 2 இயக்கத்தால் நீங்கள் பல முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்களுடைய வரிப்பணம் நடராஜனுடைய அந்த புறத்துக்காக பல கோடி ரூபாய். நடராஜனுக்கு ஏது பல நூறு கோடி அரசிலிருந்து, அரசு லைசன் ஒர்க்கு, அரசு கான்ட்ராக்ட், அரசு ஒப்பந்தம், அதிலிருந்து பெறப்படுகிற கமிஷன் தானே. ஒரு 100 500 கோடி ரூபா ஒரு கான்ட்ராக்டர் natarajan வாங்கி கொடுத்தாருன்னா 50 கோடி ரூபா கமிஷன் கொடுத்துட்டு போயிடுவான். இப்படித்தானே நடராஜனை வந்து எந்த விதமான பதவியும் இல்லை, எந்த விதமான அரசியல் தலைவர் இல்லை, எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, இல்லை அரசு ஊழியரும் இல்லை. அப்போ எப்படி இவ்வளோ பணம் வந்து சேர்ந்தது? தன்னுடைய காதலிக்கு பெரிய 5 நட்சத்திர ஹோட்டல் கட்டுற அளவுக்கு எப்படி வந்தது? இதெல்லாமே மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய உழைப்பு, மக்களுடைய வேர்வை. இதுதான் திமுக அதிமுக 2 பக்கமும் பல லட்சம் கோடிய திருடப்படுகிறது. இதுதான் இரண்டு திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையாக இருக்கிறது.
சார், natarajan அவர்களுக்கு வேறு எந்தெந்த நடிகைகளோட தொடர்பு இருந்தது சார் அப்போதைக்கு?
இல்லை, அதாவது இது நம்ம பைல்வான் மாதிரி இதை பேச முடியாது. இப்போ பணம் கொடுத்தா எல்லா நடிகர்களும் அந்த புறத்துக்கு வருவது இயற்கை தானே, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
இல்லை, இவர் ஒரு பவர் செக்டார்லேருந்து இருப்பார், கொடுத்து தான் வர வைக்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்காது சார்.
பணம் கொடுக்காம யாருக்கும் வரமாட்டாங்க.
இல்லை, இவர் மிரட்டலா இல்லை, பவர் செக்டாரில் இருக்கவர்.
இல்லை மிரட்டெல்லாம் நடிகர்கள், எல்லா நடிகர்களுக்கு அரசியல் பின்னணி இருக்குது. என்னங்க இதில் வந்து பணம் தான் தீர்மானிக்குமே தவிர மிரட்டல் எதையுமே தீர்மானிக்காது.
natarajan குறித்து பல்வேறு தகவல்கள் பகிர்ந்தமை மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.